விஜயநாராயணம் எதுக்காக?
கோயிலுக்கு.
கோயில் கொடைக்கு. சந்தை வந்து இதுதான் தோரணையான கிடாவா? நல்லா அழகா இருக்கா?
20,000 ரூபா.
ஒரு கிலோ 20? வெள்ளை கலர் அப்படி எதுவும் பிடிக்கணும்னுங்களா?
இல்லை, 20 கிலோ இருக்கு.
கறி இருக்கும் மதிப்பு 20 கிலோ இருக்கும். 20 கிலோல 20,000 ரூபாய். எத்தனை கிடா பார்த்துட்டு இதை செலக்ட் பண்ணீங்க?
கிடா 10 20 கிடா பத்தாச்சு.
இதுதான் மனசுக்கு பிடிச்சதா?
ஆமாம், 3 வருஷம்.
கொம்புலாம் திருக்கு போட்டிருக்கா? 3 வயசுனா கோயில் கூட
வார வெள்ளிக்கிழமை, அடுத்த வெள்ளிக்கிழமை.
ஒரு வாரம் இருக்குன்னா விலை கூடுதலா குறவா?
வேலை குறைதான்.
குறவுதான்.
கர்ணோடி இருக்கும்.
எதுக்காக, என்ன பர்பஸ்?
அசனத்துக்கு. அசனத்துக்கு 2 கிடா.
அசனத்துக்கா? எத்தனை கிடா வாங்கிருக்கியா? இதே மாதிரியா? 2 போதுமா?
2 போதும். 2 கிடா 72 ரூபா சொன்னோம், 61 ரூபாய்க்கு வாங்கியிருக்கு.
ஒரு கிலோ 30 ரூபா. எத்தனை கிலோ கறி இருக்கும் அண்ணாச்சி?
ரெண்டும் 65 கிலோ இருக்கும்.
அசனம் என்னைக்கு?
நாளை கழிச்சு 2 கிடா 65 கிலோ தேவை கறி.
தோரணையா இருக்குண்ணா?
ஆமாம், ரெண்டு வேலையாடு தான்.
வேலையாடு தான்.
கிடா இன்னைக்கு கம்மி தான்.
இந்த செட்டிகுளம் வாங்கிட்டு போகிறோம். 5 செட்டிகுளம்.
என்ன காரணம் கருப்பு வாங்கிருக்கீங்களா?
கோயிலுக்கு வளர்க்குறது.
வளர்த்து கோயில் குடிப்பீங்களா?
ஆமாம். இது 5500.
ஒரு கிடா கட்டி.
ஆமாம்.
அது
அது 6100. விலை அப்படி ரொம்ப மோசம்னு சொல்ல முடியாது, பரவாயில்ல, நார்மலான விலை.
நார்மலா இருக்குண்ணா. எந்த கோயில்?
ஒற்றை கொடைக்கார மூர்த்திசாமி கோயிலுக்கு
அப்படியா? எப்போ அண்ணாச்சி கோயில் கூட எவ்வளவு நாள் இருக்கு வளர்க்கணும்னா?
வர்ற வைகாசி வளர்க்கணும், வளர்த்து தான் கோயிலுக்கு செய்வோம்.
கருத்த குட்டிகள் எப்படி நிறைய வந்திருக்கா?
இல்லை, குட்டிகள் ரொம்ப குறவு தான், 2 போதும்.
எப்படி இதே மாதிரி வருஷம் வருஷம் இதே மாதிரி வளர்த்து?
இல்லை, 3 வருஷத்துக்கு ஒரு தான் எங்கள் கோயில் கூட.
சிலர் பெரிய கிடா வாங்குறாங்க.
பெரிய கிடாயிட்டுனா வளர்க்க முடியாதவங்க பெரிய கிடாயிட்டு அந்த கோயில் கொடைக்கு ஒரு வாரத்துக்கு முன்னால் வந்து பிடிப்பாங்க. இது ஆமாம், இட வசதி இருக்கிறதுனால நாங்கள் முன்னாடி பிடிச்சிட்டு போகிறோம்.
வடக்குச்சி நாராயணம் ரெண்டுமே வடக்குச்சி நாராயணத்துல வந்து அந்த ஒத்தப்பனை சொல்லியாண்டவர் கோயில் கொடை விழாக்கு வர வெள்ளிக்கிழமை அன்னைக்கு, அடுத்த வெள்ளிக்கிழமை.
சிலர் கருப்பு வாங்குதாங்க, இது கொஞ்சம் கலர் வாங்கியிருக்கீங்களா? என்ன சாமி
இது அதாவது சுடலை கோயில்ல நைட்டு நெஞ்சுக்கிறதா இருந்தா கருத்த கடாய் வாங்குவாங்க. இது வீட்டுல போட்டு செய்யறதுனால வெள்ளை கடாய்களை கலர் பத்தி பிரச்சனை இல்லை. 22 ரூபா சொன்னாங்க, கடைசியில 18,500 ரூபான்னு முடிஞ்சிருக்கு. இந்த இன்னைக்கு கொஞ்சம் விலை கடுமையான விலை.
இல்லையா?
இந்த கடை வந்து 15 ரூபா சொன்னாங்க, 12 ரூபான்னு வாங்கியிருக்கோம்.
கோயில் கிடாக்கள் நிலவரம் எப்படி இருக்கு? வரத்து எப்படி இருக்கு? விலை எப்படி இருக்கு?
வரத்து வந்து அதிகமா இருந்தாலும் கூட விலையும் கொஞ்சம் அதிகம் தான். ஆமா, விலை கூடுதல் குறையல.
விலை விட்டு கொடுக்க முடியுங்களா?
இந்த பக்ரீத்துக்கு அப்புறம் எல்லாரும் விலை குறைஞ்சிரும் சொன்னாங்க. ஆனா குறையல.
ஆமா, அப்படிதான் சொல்லிட்டு இருக்காங்க. எத்தனை கிலோ கறி இருக்கு உங்க மதிப்பு?
ஒரு 20 கிலோ இருக்கும்னு நினைக்கிறேன்.
18,500.
18,500.
900 ரூபாய் ரேஞ்சில் வருதா?
கறி ரேட்டு பார்க்க கூடாது. நம்ம வந்து கோயிலுக்கு செய்யணும், சொந்த விருந்து கொடுக்கணும்னு சொன்னா கூட 500 ரூபாய் பார்க்காம செயல்படணும். ஆமா, சலிப்பா சந்தோஷமா செய்யணும்னா அதை பார்க்க கூடாது.
செழிப்பா சந்தோஷமா செய்யணும். என்ன வாங்கிருக்கீங்க? இதெல்லாம் உங்களுக்குள்ளதான்.
இது இல்லை, நம்ம இந்த ஒன்று தான் வாங்கியிருக்கேன்.
இது ஒண்ணுதான் பெட்டை ஆடு.
ஆமா,
என்ன காரணம் கருப்பு வாங்கிருக்கீங்களா? ஏதாவது?
கருப்புன்னு செனை ஆடு. கருத்த மாதிரி போட்டா லாபம், வெள்ளை மாதிரி போட்டா நம்மளுக்கு எடுபடாது.
ஓ,
கருத்த மாதிரி போட்டா ரேட்டு உண்டு, அதனால கருப்பு வாங்கியது.
வீட்டுல வளர்க்கறதெல்லாம் கருப்பு தான் வளர்க்கீங்களா?
ஆமா, எல்லாம் கருப்பு தான் வளர்த்தோம்.
வேற கலருக்கு வா.
இல்லை, முன்னால ஒரு 30 35 இருந்து, அது மழை இல்லாமல் இருந்தாலும் எல்லாம் கம்மி ரேட்டில் கொடுத்துட்டேன். 2,20,000 கொடுத்தேன். இப்போ ரேட்டை பார்த்தா அதிகமாக இருக்கு. இப்போ வாங்கி தான் ஆகணும்.
வாங்கி ரெண்டாவது சேர்க்கணும், கருப்பா சேர்க்கணும்.
ஆமாம்மா, கருப்பாட்டு கேட்கணும். இது 10 சொன்னாங்க, 9 கொடுத்தேன்.
எத்தனை மாசம் சென்னை அண்ணாச்சி?
இப்போ 3 மாதம் சொன்னேன். என்ன 2 மாதம்?
3 மாசம் சென்னை கன்ஃபார்ம் தானே?
ஆ சொன்னேன்.
ஏன்னா சிலர் சென்னைன்னு சென்னை ஏமாந்துருந்தாங்களா?
ஆமாம், என்ன 2 மாதத்துல இனம்.
மாதிரி 4 ரூபா.
இந்த குட்டியா?
ஆமா, இந்த மாதிரி 4 ரூபா, 3 ரூபா, 3 ரூபா மாதிரி.
ஒரு குட்டினா எல்லாம் கிடாவா பெட்டைகளா?
ஆமா, அது பொட்டை மாதிரி, இது கிடா மாதிரி.
நீங்க வியாபாரியா விவசாயியா?
நம்ம விவசாயம் வியாபாரம் எல்லாம் உண்டு.
ரெண்டுமே உண்டு. இது யாரு கேட்டாலும் கொடுப்பீங்களா?
ஆமா, இது வந்து இப்பதான் வாங்கியிருக்கோம், நம்ம வளர்க்கறதுக்காண்டி மாதிரி வாங்கியிருக்கோம். மழை விழுந்தனால மாதிரி கொஞ்சம் விலை கூட ஆயிப்போம்.
அப்படியா? இல்லைன்னா உங்களோட மதிப்பு எவ்வளவு?
ஆமா, இது இல்லைனாக்கி மாதிரி வந்து ஒரு 8 ரூபாய்க்கு பிடிக்கலாம்.
இது மூணு சேர்த்து 3 1000 ரூபா கூடனா
ஆமா ஆமா ஆமா, 1000 ரூபா கூட பிடிக்கலாம். இது என்ன ஒரு 3 ரூபா கொடுக்கலாம். இப்ப மழை விழுந்த காரணத்தால கொஞ்சம் ரேட்டு ஜாஸ்தி. 4-5 மாசம் வளர்த்தாதான் ஒரு ஆடாட்டு உருவாகும்.
வளர்த்து கொடுத்துருவீங்க.
ஆமா, அதுக்கு பிறகு கொடுத்துருவோம்.
5 மாசம் கழிச்சு இது எவ்வளவு ரேட்டு போகும்?
5 மாசம் கழிச்சுன்னா ஒரு ஆட்டுக்குட்டிக்கு 8000 ரூபா, 8000 ரூபா மதிப்பு விழும்.
மாசம் 1000 ரூபா லாபம் கிடைக்கும்.
ஆமா, 8000 ரூபா மதிப்பு விழும். இது வந்து 4 ரூபாய்க்கு பிடிச்சிருக்கோம். என்ன ஒரு 5 மாசம் வளர்த்தாச்சுன்னா ஒரு 10 ரூபாய்க்கு போகும்.
திருத்தங்குடி வியாபாரி எத்தனை கொண்டு வந்தீங்க இன்னைக்கு?
5
5 கொண்டு வந்தீங்க. கருத்த கடை சூப்பர் கருத்து. இது எவ்வளவுமா விலை ரேட்டு?
23.
23. எத்தனை கிலோ கறி இருக்குங்களா? 20 கிலோ இருக்கும்னா. இது எவ்வளவு சொல்றீங்க? 18. எத்தனை கிலோ கறி இருக்குமா?
அந்த 17 கிலோ இருக்கும்.
இது கேட்டாங்களா இதை கேட்டாங்களா இன்னைக்கு?
ரெண்டு கேங்க.
ரெண்டுமே கேட்டாங்க. எவ்வளவு நான் கொடுக்கலாமா கடைசியா? 21 நான் முடிச்சிடலாம்.
நாங்குநேரி மரக்குறிச்சிக்கு போகுது.
என்ன காரணம் செம்மறி வாங்கிருக்கீங்களா?
ஏன்னா வெள்ளாடு நம்மகிட்ட ஏகப்பட்ட கிடக்கு வீட்டுல. செம்பரி வாங்கணும்னு ஒரு ஆசை.
இளைஞரா இருக்கீங்களா? ஆடு வளர்ப்பு
ஆமா, வேற படிப்போட இதெல்லாம் அதிகமா வரணும், லாபம் கிடைக்கும், அதிக லாபம்.
உண்மையிலே லாபம் தானா?
ஆமா, உண்மையில நல்ல லாபம் தான். 6 மாசம் வளர்த்து பார்த்தா நல்ல லாபம் தானே. பக்ரீத் வருது, ரம்ஜான் வருது, பண்டிகை ஏகப்பட்டு வருது. ஒரு சின்ன ஆசை, ஆடு வளர்த்து லாபம் பார்க்கணும்.
எத்தனை குட்டி சேர்த்திருக்கீங்க வீட்டுல?
வீட்டுல ஏற்கனவே ஒரு 5 கிடக்கு. 5 செம்பரி, ஒரு 5 செம்பரி, ஒரு 20 வெள்ளாடு கிடக்கு. ஆமா, அப்படியே சேர்த்து ஒரு புருவ குட்டி செம்பரி வாங்கணும்னு நினைச்சு வந்தோம். 2 கடை நல்ல வாய்ப்பா கிடைச்சது. 2 கடை வாங்கியாச்சு. ரெண்டும் 9 ரூபா சொன்னாங்க. ஒரு 7500 ரூபான்னு ரெண்டும் முடிஞ்சிட்டு.
7500 தானா?
ஆமா, 7500 முடிஞ்சிருக்கு. 2 கடை. இந்த விட்டா நல்ல பச்சை புல்லு கடிச்சு வளர்ந்துரும். ஆட்டோ ஆட்டோ கடந்துச்சுன்னா டப் டப்புன்னு 6 மாசத்துல உண்டாயிரும். இதெல்லாம் அடுத்த ஏதாவது ஃபங்க்ஷனுக்கு விற்கிது கரெக்டா இருக்கும். இது ஒரு 6 மாசத்துல யாரும் வியாபாரி வந்து கேட்டாங்கன்னா, நல்ல ரேட்டு கேட்டாங்கன்னா கொடுத்துட வேண்டியதான்.
வீட்லயே தான் போட்டு வளர்க்கலாம், மேட்ச் எல்லாம் போகுமோ?
இல்ல மேட்ச் எல்லாம் போவோம், ஆள் மேய்க்கும், மேட்சில் தான் போகும்.
இளைஞர் ஆடு மேய்க்க போனா அது ஒரு இது இல்ல இல்லையா?
ஆமா, அதே ஒரு தனி ஆனந்தம் தானே மாதிரி. மறுபடியும் என்னைக்கெல்லாம் லீவ் விடுவாங்களோ, காலேஜ் லீவ் விடுவாங்களோ, அதனால ஆடு மேய்க்க போயிட வேண்டியதான்.
இப்போ படிக்கீங்களா?
ஆமா, காலேஜ் படிக்கும்.
என்ன படிச்சிட்டு இருக்கீங்க?
காலேஜ் படிக்கும். நான் செகண்ட் இயர் போறேன், அவன் தேர்ட் இயர் போறான்.
காலேஜ்ல ஒண்ணும் சொல்ல மாட்டாங்களா?
காலேஜ்ல என்ன லீவ் விட்டு நிமிஷம் நம்மளுக்கு ஆடு மேய்க்க தானே வேலை. காலேஜ் என்ன எப்பவும் 24 மணி நேரமும் காலேஜ்ல இருக்க போறோம்.
அப்படியா?
போறோம், சாயங்காலம் வர போறோம், ஆடு மேய்க்க போறோம்.
வருங்காலத்துல என்ன செய்யலாம்னு ஐடியா?
வருங்காலத்துல நல்லா படிச்சு வேலை கிடைச்சுன்னா வேலைக்கு போகணும். அப்படின்னா ஒரு மாட்டு பண்ண ஆட்டு பண்ண அந்த மாதிரி பண்ண வச்சு ஆடு மாடு பார்க்க வேண்டியதான். ஒரு 20 சென்ட் இடம் வாங்கி போட வேண்டியதான். நாட்டுக்குட்டி ரெண்டு, அதுவும் செங்குட்டி கோயிலுக்கு விரும்பி வாங்குவாங்க. தூரம் கொஞ்சம் நேரத்துல கோயில் கூட வருது. அதனால கொஞ்சம் ஆடு கிடாக்கள்லாம் கொஞ்சம் ரேட் அதிகமாக தான் சொல்றாங்க. இது கூட இப்போ இடத்துல ஆடி மாசம் பிறந்துட்டு ஆடி அணங்கி முடிச்சுல கோயில் கூட ஃபங்க்ஷன் வரும். அதனால கொஞ்சம் கிடா நல்ல ரேட்டு, நல்ல ரேட் இருக்கு.
சரி, உங்ககிட்ட ஏதாவது இருக்கா? கோயில் கொடைக்குள்ள ஏதாவது ரெடி பண்ணி வச்சிருக்கா கிடாக்கள் விற்கிற மாதிரி?
ரெடி பண்ணி வச்சிருக்கோம்னா இப்போ ஒரு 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 மாசத்துக்கு முன்னாடி தான் 2-3 கடை கழிச்சிட்டோம். அதனால இப்போதைக்கு எல்லாமே கொஞ்சம் சின்ன சின்ன குட்டியா தான் எங்க கடை வளர்ந்துகிட்டு இருக்கு. இன்னும் ஒரு 6 மாசம் கழிச்சுன்னா அதனால பெரிய கடை உண்டாகும்.
இல்ல விவசாயிகள் அந்த கோயில் கூட சீசனை பயன்படுத்திட்டா நல்லா இருக்கும்ல?
ஆமா, பயன். ஆமா, அதுக்கு தானே.
நல்ல விலைக்கு போகும்ல கருத்த கிடாலாம்?
ஆமா, விரும்பி வளர்க்குறதே கிடாக்கள் வளர்க்குறதே அதுக்கு தானே.
விஜயமங்கலம். அதனால கோயில் கூட இல்ல, அதனால சூடா இருக்கு.
அது வாங்கிட்டு போறீங்களா?
ஆமா, இல்ல கோயில் கூடைக்கு கருப்பு தானே கொடுப்போம். 10 ரூபா சொன்னாங்க. இது வந்து மெலிஞ்ச குட்டி இல்ல, வீட்டுக்கு மட்டும்தான், ஒரு ஃபேமிலிக்கு மட்டும்.
ஒரு குடும்பத்துக்கு தான். கடைசியில முடிஞ்சது விலை
விலை முடிஞ்சது 9,500.
500 தான் குறைச்சிங்களா?
ஆமாம்,
ஏன் அதுக்கு மேல குறைக்க முடியலையா?
முடியலையே, அவங்க சூடா எல்லாம் நிற்காங்க.
அதை விட்டு இறங்க மாட்டேங்காங்களா? ஆனா சரிதானா அண்ணாச்சி விலை எப்படி தோணுது?
பரவாயில்ல பரவாயில்ல.
பரவாயில்ல.
ஆ.
இது நாங்களே இருக்கிற வழக்கத்துக்கு தான்.
அண்ணாச்சி
இது நாட்டாடு தான் ரெண்டும்.
ரெண்டுமே கொஞ்சம் கிராஸ் தானே?
ஒன்று பொட்டு, ஆமாம், ஒன்று ரெண்டு, ஒன்று கிராஸ், ரெண்டு கிடா குட்டி தான்.
குட்டியா? குட்டிகள் எத்தனை வளர்க்கீங்க ஊர்ல?
ஊர்ல நம்மகிட்ட ஒரு 40 காண்டு இருக்குண்ணா.
40 கிலோ குட்டி தானே ஆடா?
ஆமாம், 40 கிடா, 20 25 காண்டு வெள்ளாடு இருக்கு, ஒரு 15 காண்டு செம்பரி குட்டி இருக்கு, கிடா குட்டி.
ரெண்டு சேர்ந்து போகும்போதுல ஒன்றும் பிரச்சனை இல்லை அண்ணாச்சி, ஒன்றும் பிரச்சனை இல்லை.
இல்லை, நான் அது பாட்டு மேய்க்கிறேன்.
எவ்வளவு சொன்னாங்க, எப்படி முடிஞ்சுது?
இது 14 ரூபா சொன்னாங்கண்ணா, 11 ரூபாய்க்கு வாங்கியிருக்கு.
11 5 500.
ஆமாம் ஆமாம்,
எப்படி இருக்கு உங்களுக்கு வேலை இன்னைக்கு?
விலை பரவாயில்லண்ணா. எல்லா குட்டியும் எல்லா இதையும் காட்டி இன்னைக்கு நம்ம இது பரவாயில்ல.
மற்ற வாரத்தை இதோட கூடுதல் தான் சொன்னாங்கண்ணா.
ஆமா, எல்லாரும் கூடுதலாக குட்டி வாங்க முடியாது, சந்தை அப்படி இருக்கு.
சரி, இளைஞர்கள் ஆடு வளர்ப்பு எப்படி அண்ணாச்சி தொழில் சொல்லுங்களா?
விவசாயம் பார்க்க போனா விவசாயம் உண்டு, அதனால இது ஆட்டையும் பத்தி எப்படி மேய்ச்சிட்டாரு.
ஓ, விவசாயம் பாக்குற எல்லாரும் கண்டிப்பா ஒரு 4 ஆடு வளர்க்கணும் அண்ணாச்சி.
ஏன்டா வேற செத்து வேற போச்சு, அதையும் விடல. ஆட்டோ விற்கணும்னு தான் பார்த்தா அப்புறம் விற்கல, அப்படி வச்சுக்கிட்டேன்.
எதுவும் நோய் வந்துட்டோம்,
ஆமா, நான் ஒரு நோய் மாதிரி வந்துச்சு.
பிபிஆரா கழிச்சல் கிழிச்சல் மாதிரி எப்படி
இல்லை இல்லை, நாடி வீங்கிக்கிட்டு வந்துச்சு.
வந்துருச்சுன்னா?
ஆமா,
எத்தனை வருஷமா வளர்க்குறீங்க ஆடு?
ஒரு 2 வருஷமா தான் வளர்க்கேன்.
இல்ல ஆரம்ப நிலையில ரெண்டா தோல்வின்னு தானே சொல்லுதாங்க நிறைய பேர். ஒரு வருஷம் 2 வருஷம்.
அது தோல்வியை சந்திக்காத எதுவுமே செய்ய முடியாது. நான்.
ஆச்சூர் கோயில் கொடைக்கு.
கோயில் கொடையா?
ஆமாம், 2 வாரம் இருக்கு.
என்னைக்கு கோயில் கொடை? 2 வாரம் இருக்குதுன்னா அதுக்கு செம்மறி தான் எதுவும் கொடுக்கணும் அப்படி எதுவும்?
ஆமாம், செப்பரி தான் உண்டு.
எவ்வளவு சொன்னாங்க, எப்படி முடிஞ்சது?
18க்கு முடிஞ்சு சொல்லியிருந்தாங்க, 17க்கு முடிஞ்சு.
17. எத்தனை கிலோ கறி இருக்கும்?
பத்து 14 கிலோ இருக்கும்.
உங்க மதிப்பு எவ்வளவு இது?
இது நம்ம இப்போ ஒரு 15 ரூபாய்க்கு கொடுக்கலாம், அவ்வளோதான்.
2 ரூபா விலை கூட தான். கருத்த கிடா ஏன் விலை கூட இருக்குமா? ஃபர்ஸ்ட்ல
ஏன்னா கருத்த கடை வந்து எப்போவுமே கோயில் ஃபங்க்ஷனில் இருக்கும். கருத்த கடாக்கு வந்து என்றைக்குமே மோசம் அதிகம் தான். இன்னைக்கு இல்லைனாலும் ஒரு ஒரு வருஷம் கழிச்சினாலும் குட்டிக்கு மதிப்பு வந்து குறையாது அந்த கருங்கடாக்கு. அதனால அதுவும் சீசன் டைமில் வந்து கொஞ்சம் பார்த்து பராமரி தான் இருக்கும்.
கோயில் கூட சீசன் ஆரம்பிச்சுட்டா?
கோயில் கடை சீசன் ஆரம்பிச்சிட்டுல இன்னும் ஒரு 1.5 மாதம் தானே இருக்குது. இனிமே பாதி சொல்ல கோயில வந்து கூட ஆரம்பிச்சிட்டு இன்னும் அடுத்த மாதம்லாம் அம்மன் கோயில் கூட அப்படி கூட ஆரம்பிக்கிறனால குட்டி வந்து கொஞ்சம் மதிப்பாக தான் இருக்கும். இன்னும் கொஞ்சம் அப்படி போகும்.
இப்ப கருத்த கிடா விலை கூடுமா?
இன்னும் கூட வாய்ப்பு தான் இருக்குது, கம்மியான இல்லை.
அப்படியா?
கருத்த கடை வந்து என்றைக்குமே இப்போ இல்லை, இன்னும் எப்போனாலும் கூட தான் வாய்ப்பு இருக்கிறதால குறைய வாய்ப்பே கிடையாது.
குறையாதுன்னா?
அதோட இது வந்து நல்ல இது வந்துட்டு
அப்ப வளர்த்த கருத்த கிடா வளர்க்கலாமா?
வளர்த்த கருங்கடை வளர்க்கலாம், நல்ல லாபம் கிடைக்கும்.
வளர்த்தவங்களுக்கு லாபம்னா?
நல்லா சின்ன குட்டிலேருந்து வளர்க்கலாம். நல்லா ஒரு 2 மாதம் குட்டிலேருந்து வளர்த்தீங்கன்னா ஒரு வருஷம்.
சரி,
இதெல்லாம் 11 மாதம் குட்டி தான், பல்லே போடலை.
அப்படி.
11 மாதம் 10 மாதம் குட்டி தான்.
எவ்வளவு சொன்னாங்க, எப்படி முடிஞ்சது?
17 சொன்னாங்க, 13,800க்கு முடிஞ்சு. அதனால 15 அக்கான்னு கேட்டாங்க. ஆனால் 13,300 தான் லாஸ்ட் ஃபைனல்னு. சரி அவங்களும் கொடுத்துட்டாங்க.
இது எப்படி லாபம் தானே உங்களுக்கு?
இது லாபம் தான். என்னை பார்த்தாலும் இதெல்லாம் லாபம் தான்.
பரவாயில்லண்ணா. எத்தனை கிலோ கறி இருக்குமா? கறி மதிப்புன்னா
கறி மதிப்பு வந்து ஒரு 17 கிலோ வரை வரும்.
17 கிலோ இருக்கும்னா?
17 கிலோ தாராளமாக வருமே.
வரத்து எப்படி இருக்கு? நிறைய இருக்கா? கருத்த கடை நிறைய வந்திருக்கா?
கருத்த கடை வந்து காலையில் நிறைய வந்துச்சுண்ணே. இப்போ கொஞ்சம் வரத்து கம்மியாக தான் இருக்குது.
வித்துட்டோம்.
வித்துட்டு எல்லாமே நான் காலையிலே வித்துட்டு ஒரு 6 மணிக்கெல்லாம் முன்னாடியே வந்துட்டு வியாபாரம் கொஞ்சம் இன்னைக்கு செழிப்பாக தான் இருக்குது.
வள்ளியூர் சந்தைக்கு வரணும்னா காலையிலே வந்துடணுமா?
காலையிலே வந்துடணும்.
லேட்டா வந்தாச்சுன்னா குட்டி கிடைக்காது.
லேட்டாக வந்தாச்சுன்னா குட்டி கொஞ்சம் தட்டுப்பாடாக தான் இருக்கும். ஒரு 5, 5:30க்கெல்லாம் வந்து நின்னாதான் குட்டி கொஞ்சம் பார்த்து பராமரிச்சு வாங்க முடியும். இல்லாட்டி வாங்க முடியாது. கொஞ்சம் லேட்டாக வந்தால் கொஞ்சம் இதாயிரும்.
சரி, எந்த ஊருமா உங்களுக்கு?
எனக்கு வந்து சிறுவண்டம்ண்ணே, தூத்துக்குடி மாவட்டம் சிறுவண்டம்.
நான் சிறுவண்டத்துல அங்கோட்டி நிறைய சந்தைகள் உண்டு, அதை விட்டு இங்க வந்திருக்கீங்களா?
இங்கே வந்து நம்ம கோயில் ஃபங்க்ஷன் இருக்குது, கோயில் கூட, சொல்ல கோயில் கூட. அதனால் நம்ம வள்ளியூர்லேயே பிடிச்சுன்னு சொல்லிட்டு வள்ளியூர்லேயே பிடிச்சாச்சு. எங்கள் வேலை கருத்த கடை இருக்குது.
உங்க
நான் சென்னையில் ஒர்க் பண்ணுறேன். அதனால் டேரெக்டாக இப்படி வந்தனால இங்கேயே வாங்கிட்டேனே.
சரி, எதுல கொண்டு போவீங்க?
இந்த பைக் தான், பைக்கு தம்பி எல்லாம் இருக்காங்க. பைக்கு தான் கொண்டு போயிடலாம், பைக்கை கொண்டு போயிடலாம்.
கொண்டு போயிடலாமா? எத்தனை நாள்? ஒன்னா ரெண்டா?
இல்லை, ஒன்று தான் பிடிச்சிருக்கோம்.
என்னைக்கு கோயில் கூட?
இன்னைக்கு ஆமாம், இன்னைக்கு நைட்டு சாம கூடல வள்ளியூர் சந்தையை நம்பி தான் அன்னைக்கு வந்துச்சு.
இன்னைக்கு ராத்திரி. வந்திருக்கிய? அப்படியா? கால்கரையா? எதுக்காக வருது இது?
கோயிலுக்கு.
கோயிலுக்கா? கோயிலுக்குன்னா பெரிய பெரிய கடா பிடிப்பாங்க, சின்னதா வாங்கிருக்கீங்களா?
வளர்த்துக்கு வளர்த்துக்கு.
இப்போ வளர்த்து கோயில் கொடுப்பீங்களா?
ஆமா.
பேரனுக்கு இன்னைக்கு லீவா ஸ்கூலு?
ஆமா லீவு. 8 ரூபா சொன்னாங்க, 7 ரூபா முடிச்சு.
7 ரூபா விலை கூடமா இருக்கா இல்லையா?
ஆமா, கூட தான் என்னைய கோயிலுக்கு வாங்கி.
கோயில் கூட எப்போ அப்போ?
அடுத்த வருஷம் நடக்கும், இதே மாசத்துல.
அடுத்த வருஷம், ஒரு வருஷம் இருக்கு. இட வசதி எல்லாம் இருக்கா வழக்கைக்கு?
ஆ
இருக்கு.
இது சுப்பிரமணியம் வரதுக்கு கறிக்கு தான் வாங்கிட்டு போகுது.
பயங்கர ஸ்பீடா இருக்கா?
ஆமா.
கறினா எதுவும் ஃபங்க்ஷனா?
ஃபங்க்ஷன் வீட்டுக்கு தான். இதுல ஒரு 15 கிலோ கறி இருக்கும். ஆரம்பத்துல 15 சொன்னாங்க, முடிஞ்ச 12.
கடைசியில் முடிஞ்சது
இது நல்லா இருந்து அதனால வைக்கணும்.
நல்லா இருக்கா? என்ன ரகம் அண்ணாச்சி?
இது சும்மா நாட்டு கிடாய் தான்.
நாட்டுக்கிறா கலந்த பனை.
கலந்த பண்ணனை.
பெட்டையாடா கிடா குட்டிகளா?
கிடா குட்டின ரெண்டு வளர்க்க கோயில் 10 ரூபான்னு சொல்லி 9 ரூபான்னு முடிச்சு.
வளர்ப்புக்கா? 9,000 ரூபா. ஒரு குட்டி 4,500 ரூபா.
ஆமா.
விலை 15 சொன்னாங்க, 13 முடிச்சாச்சு.
எப்படி சரிதானா கூடுதலா குறைவா?
கூடுதல் தான்.
வீட்டுல எத்தனை ஆடு வளர்க்கீங்க?
வீட்டுல ஒரு 10 கிடக்கு.
என்ன இதே மாதிரி கருப்பு தானே ஃபுல்லா?
இல்ல, வெள்ளை அப்படி எல்லாம் கிடக்கு.
எந்த ஊரு?
ராதாபுரம்.
எந்த ஸ்கூலு?
பாலகிருஷ்ணா.
அன்னைக்கு லீவா? ஸ்கூல் லீவா?
ஆமா.
யாரோட வந்தீங்க?
எங்க மாமா கூட.
மாமா. இவ்வளவு ஆடு வந்திருக்கல, இந்த ஆடை ஏன் வாங்கலையா?
அது கருப்பு கலர்னால எனக்கு பிடிச்சிருக்கு, அதனால வாங்கியிருக்கேன்.
சென்னை ஆடு தானே சாதாரண ஆடா?
சாதாரண ஆடு.
வயசுல எப்படிமா ஏதாவது கண்டுபிடிச்சீங்களா?
வயசு தெரியல.
தெரியல. மேல புரியலீங்க.
ஆமா.
எத்தனை குட்டி வாங்கிருக்கீங்க?
3 குட்டி.
3 குட்டி. எல்லாம் கிடாவா பெட்டையா?
3 புருவ தான்.
3 புருவை பெட்டை குட்டி.
ஆமா, பெட்டை குட்டி.
என்ன காரணம் கருப்பு வாங்கிருக்கீங்களா?
இது வளர்ப்புக்கு கிடா குட்டியா போடும்ல.
அப்படியா?
ஆமா, அதுக்குதான்.
கருத்து கிடா குட்டி போட்டா வித்துக்கலாம்னா?
வித்துக்கலாம்.
எவ்வளவு விலை எப்படி ரேட்டு?
விலை வந்து மொத்தத்துல 30,000 ரூபாய் இருக்கு.
3 சேர்த்து 9,000 ரூபா.
சேர்த்து 9,000 ரூபாய். வேலைன்னு பரவாயில்ல தான், கொஞ்சம் பரவாயில்ல, கொஞ்சம் நின்று வாங்கணும்.
விலை குறவுதான். உங்க பக்கத்துல மேலப்பாளையம் சந்தை உண்டுல்ல?
ஆமா, அங்கேயும் போவோம்.
அப்படி அதை விட்டுட்டு வள்ளியூர் தூரமா வந்திருக்கலாம் கேட்டேன்.
இது எங்க வேற ஒரு ஆடு பிடிக்கணும் வந்தா இன்னைக்கு சிக்கல. சீனி ஆடு பிடிக்கணும் வந்தோம்.
அப்படியா? ஓ, காது நீளமா நாடு வாங்கணுங்களா?
ஆமா ஆமா ஆமா.
காது நீளமா நாடு வரத்து எப்படி இருக்கு?
வாரத்தனை கம்மி இல்ல அது.
இன்னைக்கு லோக்கல் ஹாலிடேஸ்ல ஆனா எல்லாரும் வந்துட்டாங்களா?
ஆமா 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 ஆமா, நல்ல கூட்டமா இருக்கு.
இது வந்து நம்ம கோயில் கொடைக்கு வாங்கிட்டு போகிறோம். காவக்கணர் பக்கத்தில் குமாரபுரம்னு ஊர் இருக்கு. அங்கே இன்னைக்கு தான் கோயில் கூடாது.
என்னைக்கு கோயில் கூட? கருப்பு தான் கொடுக்கணுமா?
கருப்பு, சுத்த கருப்பு. இது
இல்ல சிலர் கலர் கடா கொடுக்காங்களே.
கலர் கடை வந்து நம்ம சொல்ல கோயில் கொடுக்க மாட்டோம். சுத்த கருப்பு கடை தான் கோயில் கொடுப்போம்.
ஆனா எந்த ஊர் வாங்கிட்டு போறீங்க அண்ணாச்சி?
நாங்குநேரி.
அண்ணாச்சி கிடா குட்டியா?
கோயிலுக்கு. ஆமா, கிடா குட்டி.
இது எவ்வளவு நாள் இருக்கும் வயசு இது குட்டிக்கு? இல்லையா?
2 வயசு இருக்குமா?
சரி, என்னைக்கு கோயில் கூட?
இன்னைக்கு தான் கூட.
இன்னைக்கு கோயில் கூடயா?
ஆமா.
இந்த கலர் தான் கொடுக்கணும் அப்படி எதுவும் உண்டுங்களா?
இல்ல, சும்மா இல்ல, எந்த கடை வெட்டலாம்.
இது எவ்வளவு சொன்னாங்க ஆரம்பத்துல?
இது 10 ரூபா சொன்னாங்க. 8,500 வாங்கியிருக்கோம்.
விலை உங்களுக்கு எப்படி இருக்கு? சரிதானா கூடுதலா?
சரிதான் சரிதான்.
சரிதானா?
ஆமா.
இது அழகப்பபுரத்துக்கு ஆடு 3 வாங்கியிருக்கோம், 2 கிடா ஒரு பொட்டை வாங்கியிருக்கோம். விலை பரவாயில்ல, 11 ரூபாய்க்கு வாங்கியிருக்கோம்.
இது 3 சேர்த்து 11 தான்.
3 சேர்த்து 11 ரூபாய்க்கு வாங்கியிருக்கோம்.
பால் எதுவும் கொடுக்க வேண்டியிருக்குமா?
இல்லை இல்லை, இறக்கடிக்குது பார்த்து தான் வாங்கியிருக்கோம். இது 3.5-4 மாசம் இருக்கும்.
ஐடியா என்ன ரகங்கள் ஏதாவது தெரியுங்களா?
இது 4 கொடியாடு தான். கொடியாடு கொடியாடு.
கொடியாடு தானா? எப்படி இருக்கு இன்னைக்கு சந்தை? விலை குறவா இருக்கா எப்படி தெரியுது?
சந்தை நமக்கு ஓகே, வெளியே எப்படின்னு தெரியல, நமக்கு ஓகே.